நமக்குள்ளேயே ஒரு ரகசியம் இருக்கு. அது நம்மள நாமளா மாத்துற ஒரு சீக்ரெட் கோட். இது உங்க குடும்பத்தோட கதை, உங்க கதை. வாங்க, அந்த ரகசியத்தோட முதல் பக்கத்தை திறப்போம்.
எப்போதாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரே அப்பா அம்மா, ஒரே வீடு, ஆனா உங்களுக்கும் உங்க அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிக்கும் ஏன் இவ்ளோ வித்தியாசங்கள்? இந்த கேள்விக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான டிசைன்ல இருக்கு.
நம்மளோட மரபணு அமைப்ப ஒரு அழகான கோலம் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து உங்களுக்கு புள்ளிகள் கிடைக்குது, அதாவது ஜீன்ஸ். ஆனா அந்த புள்ளிகளை இணைச்சு நீங்க போடுற கோலம் இருக்கே, அது உங்களோடது மட்டும்தான். கம்ப்ளீட்டா யூனிக். அதுதான் உங்க அடையாளம்.
சரி வாங்க, இந்த சீக்ரெட் கோடுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். இந்த மரபணு குறியீடு தான் உங்க உடம்போட ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு குணத்துக்கும் ஆதாரமா இருக்கிற ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட்.
இந்த ப்ளூ பிரிண்டோட பேசிக் யூனிட் தான் மரபணு, அதாவது ஜீன். இது உங்க பாட்டியோட கைப்பக்குவத்துல வந்து ஒரு சமையல் குறிப்பு புத்தகம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு தனி ரெசிபியும் ஒரு மரபணு. உங்க கண் என்ன கலர்ல இருக்கணும், உங்க முடி எப்படி இருக்கணும்னு எல்லாத்துக்கும் ஒரு தனி ரெசிபி இருக்கு.
அந்த ஆயிரக்கணக்கான ரெசிபிகளையும் பத்திரமா அடுக்கி வச்சிருக்கிற அத்தியாயங்கள் தான் குரோமோசோம்கள். நம்ம ஒவ்வொரு செல்லுலயும் 23 ஜோடி குரோமோசோம்கள் இருக்கு. இந்த அத்தியாயங்கள் அந்த ரெசிபிகளை ரொம்ப ஒழுங்கா பாதுகாத்து வைக்குது.
அப்போ இந்த முழு புத்தகமும் எப்படி உருவாகுது? ரொம்ப சிம்பிள். உங்க அம்மா கிட்ட இருந்து 23 அத்தியாயம் கொண்ட ஒரு முழு செட் கிடைக்குது. உங்க அப்பா கிட்ட இருந்து இன்னொரு 23 அத்தியாயம் கொண்ட செட் கிடைக்குது. இது ரெண்டும் சேரும்போது உங்களுக்கான ஒரு முழுமையான தனித்துவமான 46 அத்தியாயங்கள் கொண்ட வாழ்க்கை புத்தகம் ரெடியாகிடுது.
இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன கதைக்குள்ள போலாம். முதல் கதை அருணோடது. இங்க சில விஷயங்கள் எப்படி ஒரு சிம்பிளான தேர்வா அமையுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு குணத்தோட வெவ்வேறு வடிவங்களை அலீல்கள்னு சொல்றோம். உதாரணத்துக்கு உயரத்துக்கான ஜீன்ல உயரமா இருக்கிறது ஒரு அலீல், குட்டையா இருக்கிறது இன்னொரு அலீல். இது ஒரு மியூசிக் பேண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓங்கு அலீல், அதாவது டாமினன்ட் அலீல், ரொம்ப சத்தமா பாடுற சிங்கர். அவர் பாட ஆரம்பிச்சா வேற யார் குரலும் கேட்காது. ஆனா ஒடுங்கு அலீல், அதாவது recessive அலீல், ரொம்ப அமைதியான சிங்கர். சத்தனான சிங்கர் இல்லாதப்போ மட்டும்தான் இவர் குரலே வெளியே கேட்கும்.
இப்ப அருணோட உயரத்தை இந்த கட்டம் விளக்குது பாருங்க. அருணோட அம்மா கிட்ட உயரத்துக்கான சத்தமான சிங்கரும் இருக்காரு, குட்டைக்கான அமைதியான சிங்கரும் இருக்காரு. ஆனா அப்பா கிட்ட ரெண்டுமே அமைதியான சிங்கர்கள் தான். அப்போ அருணுக்கு அம்மா கிட்ட இருந்து அந்த சத்தமான சிங்கரும் அப்பா கிட்ட இருந்து அமைதியான சிங்கரும் கிடைச்சா யாருடைய குரல் கேக்கும்? கண்டிப்பா அந்த சத்தமான சிங்கரோட குரல் தான். அதனாலதான் அருண் உயரமா இருக்கான்.
ஆக அருணோட விஷயத்துல உயரம்ங்கிற குணம் குட்டைங்கிற குணத்தை அடக்கி ஆளுது. இது ஒரு தெளிவான வின்னர் டேக்ஸ் ஆல் போட்டி. இந்த மாதிரி ஒரே ஒரு ஜீன் முடிவு பண்ற விஷயத்தை தான் மெண்டலியன் பாரம்பரியம்னு சொல்றோம்.
ஆனா நம்ம வாழ்க்கை எப்பவுமே இப்படி சிம்பிளா இருக்காது. இப்ப வாங்க அருணோட தங்க அஞ்சலியோட கதைய பாப்போம். இது ஒரு அழகான கலவையின் கதை.
அருணோட உயரம் மாதிரி எல்லா குணத்தையும் ஒரே ஜீன் முடிவு பண்றதில்ல. அஞ்சலியோட முடி சுருட்டையா நேரா இருக்கிறது, அவளோட ஸ்கின் டோன், ஏன் அவளோட இசைத்திறமை, இந்த மாதிரி சிக்கலான விஷயங்களெல்லாம் யாரு முடிவு பண்றது? இங்கேயும் ஒரே ஒரு வின்னர் தானா? நிச்சயமா இல்ல. இங்கதான் பாலிஜெனிக் இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது பாலிஜீனிக் பாரம்பரியம் உள்ள வருது. சொல்லப்போனா ஒரே ஒரு ஜீன் மட்டும் முடிவெடுக்காம பல ஜீன்கள் ஒரு டீமா சேர்ந்து ஒரு குணத்தை உருவாக்குது. இது ஒரு டீம் ஒர்க். இந்த வித்தியாசத்தை பாருங்களேன். நம்ம பிளட் குரூப் மாதிரி ஒரு சிம்பிளான விஷயத்த பெரும்பாலும் ஒரே ஒரு ஜீன் தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா உயரம் மாதிரி ஒரு சிக்கலான குணத்தை அடேங்கப்பா 400க்கும் மேற்பட்ட ஜீன்கள் சேர்ந்து முடிவு பண்ணுது. எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. அதனால இங்க ஒரே ஒரு சத்தமான சிங்கர் கிடையாது. இது ஒரு பிரம்மாண்டமான கர்நாடக கச்சேரி மாதிரி. வீணை, வயலின், மிருதங்கம்னு பல வாத்தியங்களோட இசை ஒன்னா கலந்து ஒரு தனித்துவமான மெட்டை உருவாக்குற மாதிரி பல நூறு ஜீன்கள் சேர்ந்து அஞ்சலியோட அழகான ஹேர் ஸ்டைல உருவாக்குது. இது ஒரு தனித்துவமான அழகான கலவை.
இப்ப அருண், அஞ்சலி ரெண்டு பேரோட கதையையும் ஒன்னா சேர்த்து பாப்போம். நாம ஒவ்வொருத்தரும் ஏன் ஒரு தனித்துவமான மாஸ்டர் பீஸா இருக்கோங்கிற பெரிய பிக்சர் இப்ப நமக்கு புரியும்.
சுருக்கமா சொல்லணும்னா அருணோட உயரம் மாதிரி இருக்கிற மெண்டேலியன் பாரம்பரியம் ஒரு ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மாதிரி. ஒன் ஆன் இல்லனா ஆஃப். ஆனா அஞ்சலியோட முடி மாதிரி இருக்கிற பல்மரபணு பாரம்பரியம் ஒரு மியூசிக் மிக்சர் மாதிரி. பல ஜீன்கள் சேர்ந்து ஒரு அழகான புதுவிதமான கலவையை உருவாக்குது. நாம ஏன் தனித்துவமா இருக்கோம்? ஏன்னா நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற ஜீன்ஸ் சீட்டுக்கட்டு மாதிரி நல்லா குலுக்கப்படுது. சில குணங்கள் ரொம்ப சிம்பிள். ஆனா நம்மள நாமளா மாத்துற பெரும்பாலான குணங்கள் பல ஜீன்களோட ஒரு சிக்கலான கலவை. இதுதான் நம்மள சுத்தி நாம பாக்குற இந்த அற்புதமான பன்முகத்தன்மைக்கு காரணம். அதனால ஒன்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்க அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி மாதிரி அச்சசலா இல்லங்கிறது ஒரு தப்போ குறையோ கிடையாது. அதுதான் இயற்கை உருவாக்குன ஒரு தனித்துவமான மாஸ்டர் பீஸ்.
நம்ம மரபணு கதை இதோட முடியல. அதோட ரொம்ப முக்கியமான அத்தியாயம் இப்போதான் எழுதப்பட்டுட்டு இருக்கு. அது நம்ம எதிர்காலத்தை பத்தினது.
பல தலைமுறையா நம்ம மரபணு கதை நமக்குள்ளேயே எழுதப்பட்டுட்டு இருக்கு. ஆனா மனுஷ சரித்திரத்திலே முதல் முறையா இப்போதான் அந்த சீக்ரெட் கோடை எப்படி படிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த அறிவு வெறும் புத்தகத்தோட நின்னுடல. இன்னைக்கு விஞ்ஞானிகள் நம்ம மரபணு அமைப்பு, நம்ம லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்மளோட ஹெல்த் எப்படி இருக்க போகுதுன்னு முன்னாடிய விட நல்லா கணிக்கிறாங்க. இத பல்மரபணு இடர் மதிப்பெண்கள்னு சொல்றாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி பர்சனலைஸ்ட் மெடிசன் கொடுக்கறதுக்கு வழிவகுக்குது.
நம்ம உடம்போட இந்த ஆழமான ரகசியத்தை நாம புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்துல ஒரு கேள்வி வருது. உங்களோட மரபணு கதை இப்போதான் திறக்கப்படுது. உங்க கதையோட அடுத்த அத்தியாயத்துல நீங்க என்ன எழுத போறீங்க? யோசிச்சு பாருங்க.